வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பற்றி பார்க்க போகிறோங்க. என்னதான் ரயில்வேவின் விதிமுறைப்படி ஒவ்வொரு ரயில்லையும் நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருந்தாலும், குறிப்பாக எக்ஸ்பிரஸ் ரயில்களில் நான்கு அன்ரிசர்வ் பெட்டிகள் இருந்தாலுமே சில நேரங்களில் பயணிப்ப பயணிப்பதற்கு அல்லது பயணிகளுக்கு சிரமமாக இருக்கக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறது சில இருக்கிறது. அந்த மாதிரியான ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அந்த வகையில் ஒரு முக்கியமான ரயிலுக்கு கூடுதலாக மூன்று அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் அப்படிங்கிறது இணைக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த ரயில் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணீங்க அப்படின்னா கெஸ் பண்ணவே வேணாம், நானே சொல்லிடுறேன். ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரில் தினசரி எழும்பூர்லேருந்து காலையில், சென்னை எழும்பூர்லேருந்து காலையில் பத்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு அங்கிருந்து விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், ஆலப்புழா வழியாக குருவாயூருக்கு குருவாயூர் எக்ஸ்பிரஸ் செல்லக்கூடிய நேரம் மறுநாள் காலையில் ஏழு நாற்பது மணி. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு நாளும் இரவு பதினொன்று பதினஞ்சு மணிக்கு புறப்பட்டு முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் இரவு எட்டு முப்பது மணிக்கு எழும்பூரை வந்தடையும். இப்போது இந்த ரயிலானது தாம்பரம் வரைக்கும் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வில் நம்ம ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிட்டா ரயில்வே ஸ்டேஷனுக்கு, அதாவது கிளம்பக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்னை எழும்பூருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தால் தான் நமக்கு இருக்கை அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இது தமிழ்நாடு, கேரளா இரண்டு மாநிலங்களையும் இணைக்கக்கூடிய ரயில். அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டத்தின் வழியாக செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால எப்போ பார்த்தாலுமே கூட்டம் அதிக அளவில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். கூடுதலாக பெட்டிகள் இணைக்கப்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருந்தது. இப்போது ரயில்வே அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் எஸ்எல்ஆர்டி இல்லாமல் முன்னாடி ரெண்டு அன்ரிசர்வ்டு பெட்டிகள், பின்னாடி ரெண்டு அன்ரிசர்வ் பெட்டி இருக்கிற இந்த ரயிலில் கூடுதலாக முன்னாடி இன்னும் இரண்டு அன்ரிசர்வ் பெட்டிகள், அதே மாதிரி பின்னாடி ஒரு அன்ரிசர்வ் பெட்டியாக மொத்தம் ஏழு அன்ரிசர்வ் பெட்டிகள் இருக்க போகிறது. புதிதாக இணைக்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏற்கனவே டி ஒன் டி டூன்னு இருந்தது இல்லையா, அந்த சிட்டிங் வகையிலான பெட்டிகளை எல்லாம் அன்ரிசர்வ்டு பெட்டிகளாக மாற்ற இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இனிமேல் குருவாயூர் எக்ஸ்பிரஸில் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் மட்டுமே ஏழு, அது இல்லாமல் எஸ்எல்ஆர்டி ஒரு ரெண்டு, ஒன்பது பெட்டிகளோடு இந்த ரயில் பயணிக்க இருக்கிறது. இது பயணிகளுக்கு கூடுதல் மகிழ்ச்சியை தரக்கூடியது. அதிகப்படியான பயணிகள் பயணிப்பதற்கும் வாய்ப்புள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்.